வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல நாம மளிகை கடைக்கு போயிட்டு ஒரு பள்ளி மாணவி கேட்கக்கூடாத விஷயத்தை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அந்த கடைக்காரர் என்ன செஞ்சாரு, அது மூலமா அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல தான் வந்து ராஜா அப்படிங்கிற நபர் வந்து ஒரு பெட்டி கடை, ஊருக்கு அவுட்டர்ல வந்து ஒரு பெட்டி கடை மாதிரி வச்சு நடத்திட்டு வராரு. ஸோ இந்த பெட்டி கடையில வந்து அவருக்கு அவருடைய பசங்க எல்லாருமே வந்து வெளியூர்ல படிக்கிறதால, வெளியூர்ல வேலை செய்யறதால அவங்க பசங்களோட போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு இந்த கடையை வந்து வேற ஒருத்தருக்கு மாத்தி விட்டுட்டு போறாரு. ஸோ அப்படி மாத்தி விடும்போது தான் அந்த கடைக்கு வந்து முத்து அப்படிங்கிற நபர் வந்து புதுசாக அந்த கடையில கடையை எடுத்து நடத்துறாரு. ஸோ அதே கடையில வந்து, அதாவது இந்த முத்து வாங்குறதுக்கு முன்னாடி அதே கடையில வந்து அந்த ஊரை சேர்ந்த வேலு அப்படிங்கிற ஒரு நபர் வந்து தன்னுடைய பெண் குழந்தையை அனுப்பிச்சு தான் வந்து அந்த கடையில போயிட்டு சிகரெட் வாங்கிட்டு வர அனுப்பிச்சிட்டு இருந்தார். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து அந்த முத்து வந்து அந்த கடையை வாங்கின பிறகு அந்த பெண் குழந்தை வந்து திரும்ப கடையில வந்து எனக்கு சிகரெட் அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனே வந்து அவருக்கு ஷாக்கிங்காக இருக்கு. என்னடா இந்த ஊர்லலாம் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து சிகரெட் அடிக்க ஆரம்பிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் வந்து சின்ன பசங்களாம் சிகரெட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி விரட்டி அனுப்பிச்சிடறாரு. உடனே அந்த குழந்தை கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்ப வந்து, அண்ணா நான் எனக்கு கேட்கலண்ணா, எங்கள் அப்பா வாங்கிட்டு வர சொன்னாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்து அப்படிங்கிற கடைக்காரர் சொன்னோடனே வேற தெரிஞ்சோடனே உங்கள் அப்பா ஏன் ஒன்று அனுப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோபமாயிட்டு சரின்னு சொல்லிட்டு, சரி நம்ம ஊருக்கு வந்திருக்கோம், நம்ம எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே பிரச்சனை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட வந்து சிகரெட்டை கொடுத்து அனுப்பிச்சிடறாரு. இப்படியே வந்து ரெகுலராக நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதே வந்து அந்த குழந்தை கையில் காசு இருக்கு போல, மிட்டாய் சாப்பிடணும் அப்படின்னு ஆசை இருக்கு போல. ஸோ அந்த டைமில் வந்து அந்த கடையில் வந்துட்டு மிட்டாய் வாங்குறதுக்கு கடைக்கு வருது. ஆனால் அந்த அந்த குழந்தையோட வா வாயில வந்து மிட்டாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது பதிலாக எப்பவுமே கேட்குற மாதிரி ஆனால் சிகரெட் கொடுங்க அப்படின்னு சொல்லுது. என்ன ஸ்கூல்லேருந்து தானே வர என்ன சிகரெட்டு? இல்லை இல்லை சிகரெட் இல்லைண்ணா மிட்டாய்னா அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட உடனே இது பதட்டத்தில் நான் வந்து சிகரெட் கேட்கல, எப்பவும் கேட்கறதால எனக்கு வாயில திரும்ப சிகரெட் வந்துச்சு, மிட்டாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி மிட்டாய் கேட்குது. அப்போ வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாயிட்டு, என்னடா இந்த குழந்தை வந்து மிட்டாய் கேட்கறது கூட அந்த குழந்தை வந்து சிகரெட் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அந்த குழந்தைகிட்ட சிகரெட்டு சரி மிட்டாயும் கொடுத்து அனுப்பிச்சாரு. ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து எதேச்சியாக வந்து அந்த குழந்தையும் அந்த பெண்ணுடைய அப்பாவும் அந்த கடைக்கு வராங்க. ஸோ வந்தவொடனே தான் இதுதான் என் அப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமி வந்து அறிமுகப்படுத்துது. ஓ இவரு தான் உங்கள் அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரரும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைக்கு திரும்ப முட்டை அப்பாவோட வந்து மிட்டாய் வாங்கிட்டு கேட்குது. மிட்டாயும் கொடுத்துட்டாரு. அப்புறம் போகும்போது அந்த நான் கடையை முத்து சொல்றாரு, சார் கொஞ்சம் நில்லுங்க சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர்கிட்ட வந்து முத்துட்ட வந்து அந்த அந்த குழந்தையோட அப்பா வந்து கேட்குறாரு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லுது சொல்றாரு. ஆ சரி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உங்கள் குழந்தைய அனுப்பிச்சிருங்க, நான் உங்கள்கிட்ட தனியாக தான் பேசணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய குழந்தைய அனுப்பிச்சுறாரு. அப்போ வந்து முத்து வந்து சொல்றாரு, சார் தயவு செஞ்சு இனிமே வந்து உங்கள் குழந்தைய வந்து சிகரெட் வாங்க அனுப்பாதீங்க, அதோட எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாயிரும். அது நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அது மிட்டாய் வேணும், என் கடைக்கு வந்து மிட்டாய் கேட்டு வரும்போது கூட மிட்டாயின்னு சொல்லி கேட்காம வந்து சிகரெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குது சார். அது வாயில வந்து இந்த கடைக்கு ரெகுலராக வந்து சிகரெட் வாங்கி வாங்கி அதுக்கு வந்து சிகரெட் கேட்குது. ஸோ அதனால் அந்த பெண் அந்த குழந்தையோட மனசு வந்து நீங்கள் இது பண்ணாதீங்க, நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதுதான் வந்து அந்த குழந்தைக்கும் வந்து மைண்ட்லேயும் ஏறும். இதே நீங்கள் வந்து பெண் குழந்தை பிறந்த அனு அனுப்பிச்சதால அந்த குழந்தை வந்து சிகரெட்டை வாங்கி உங்கள் கையில் வந்து கொடுத்துருச்சு. இதே நீங்கள் வந்து ஆம்பளை குழ பிள்ளைய அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அவன் நீங்கள் ஒரு சிகரெட் வாங்க சொன்னால் அவன் ரெண்டு சிகரெட் சொல்லிட்டு ஒரு சிகரெட் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு ஒரு சிகரெட் அவன் அடிச்சுட்டு போயிடுவான். குழந்தையோட எண்ணத்தை நீங்களே வந்து கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் குறிப்பாக இன்னொரு விஷயத்த என்ன சொல்றாருன்னா, இதே மாதிரி உங்கள் குழந்தை வந்து பெரிய பெரிய ஆகி அதுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்து நாளைக்கே அவர் கணவனோட வந்து இந்த மாதிரி ஒரு கடைக்கு வரும்போது அவன் அந்த குழந்தையோட குழந்தை வந்து எனக்கு வந்து மிட்டாய் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது வாயில எதேச்சியா வந்து மிட்டாய் கொடுங்க அப்படின்னு பதிலாக இப்போ பேசுகிற மாதிரி அப்பவும் வந்து சிகரெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சுன்னா அந்த குழந்தையோட கணவன் என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போதான் அந்த குழந்தையோட தந்தைக்கு வந்து புத்தியில உரைச்ச மாதிரி தோணுது. ஆஹா, இப்படி இப்படி கூட நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு புத்தியில் உரைச்ச மாதிரி இருந்தவுடனே அப்படியே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் போய் இந்த மாதிரி சார் தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு நீங்கள் வந்து புத்தியில் உரைக்கிற மாதிரி எனக்கு வந்து எடுத்து சொல்லிட்டீங்க, இனிமே வந்து நான் வந்து சிகரெட் குடிக்கிறதை நான் நிப்பாட்ட போகிறேன். அது மட்டும் இல்லை, என்னுடைய குழந்தைய நான் வந்து இந்த கடைக்கு எதுக்கு அனுப்பவே மாட்டேன், சிகரெட் கொடுக்க நிப்பாட்ட போகிறேன். இனிமேல் சிகரெட் நான் நிப்பாட்டுற வரைக்கும் என் குழந்தைய வந்து நான் அனுப்பி சிகரெட் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கடையை விட்டு போகிறாரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு பண்ணுங்க.